வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பத்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது முல்லைத்தீவை நெருங்கி இருக்கிறது. ஆனால் முல்லைத்தீவை கடக்காது, முல்லைத்தீவுக்கு அருகிலேயே நகர்ந்து காங்கேசன் துறைக்கு மிக அருகிலேயே நகர்ந்து கோடியக்கரை யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியை அடைந்து பிறகு யாழ்ப்பாணம் அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதி வழியாக செயலிழந்து கொண்டே, அதாவது மண்டலம் என்பது தீவிர தாழ்வு பகுதியாகிடும். பாக் ஜலசந்தி கோடியக்கரை முனைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட போகும்போது ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகவும், தாழ்வு பகுதி புயல்லாம் கிடையாது, மண்டலம்லாம் கிடையாது, மிக அதற்கு கீழே தீவிர தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க் லோ பிரஷர் ஆயிடும். காங்கேசன் துறை கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில் வெல் மார்க் லோ பிரஷரா இருக்கும். அப்படியே இந்த பக்கம் யாழ்ப்பாணம் அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிக்கு வரும்பொழுது அதுவும் ஒரு வெல் மார்க் லோ பிரஷர், ஒரு தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாக அப்படியே ஒரு வலம் வரும் இலங்கை. பிறகு அப்படியே தொண்டி தலைமன்னார் இடைப்பட்ட பகுதிக்கு வரும்போது, தொண்டி நெடுந்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு வரும்பொழுதும் ஒரு நாளை, அது நாளை தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாக வந்து அப்படியே செயலிழந்து கொண்டே தலைமன்னார் ராமேஸ்வரம் இடைப்பட்ட பகுதி போனா ஒரு தாழ்வு பகுதியாக மாறிடும். தாழ்வு பகுதி இருக்கும் இடத்துல மழை பெய்யாது, நல்லா புரிஞ்சுக்கங்க. இலங்கையில் அதனாலதான் மழை பொழிவு இப்பொழுது பெரிதாக இல்லாமல் இருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் ஒட்டுமொத்த வானிலை, அதாவது ஒட்டுமொத்த பதிமூன்று புயல் பாதிக்கும் நாடுகளின் கூட்டமைப்பு இணைந்த ஒரு அறிக்கையில கூட இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை தரும், வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும், அது குறிப்பாக சிவப்பு வண்ணம்லாம் தீட்டிருந்தாங்க இலங்கையில. முதல் நாள் பார்த்தீங்கன்னா அம்மந்தோட்டா கல்முனை இடைப்பட்ட பகுதியில் கரை கடக்கும்னு நேற்று முன்தினம் சொல்லியிருந்தாங்க. நேற்றைக்கு கல்முனை திரிகோணமலை இடைப்பட்ட பகுதின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் திரிகோணமலைன்னு இப்போ வரைக்கும் இருந்துட்டே இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் அது இலங்கைக்கு பெரிதா மழை தரல. ஆனால் அது அப்படியே இல்லை, யாழ் திரிகோணமலையே நெருங்கலை. திரிகோணமலை வந்திருந்தா கூட யாழ்ப்பாணத்துக்கு காங்கேசன் துறைக்கெல்லாம் முல்லைத்தீவுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துருக்கோம். திரிகோணமலையே நெருங்கலை. இப்ப முல்லைத்தீவை நெருங்கி இருக்க தவிர நெல்லைத்தீவை தொடலை. சற்று அப்பால், சற்று கிழக்கு வடக்கு, அதாவது அதாவது கோடியக்கரை முனை மற்றும் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட இந்த பாக் ஜலசந்தி பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
அப்போ அந்த பாக் ஜலசந்தியோட விட்டு ஐம்பது கிலோமீட்டரு, ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரு அந்த இது குறுக்களவு இடைப்பட்ட பகுதி. ஆகவே அதுக்குள்ளார போகும் பொழுது முற்றிலுமாக செயலிழக்க தொடங்கும். அங்கே போய் வெல் மார்க் லோ ப்ரெஷர் ஆகும். பிறகு ராமேஸ்வரம் போனோம்னா லோ ப்ரெஷர் ஆகி ஒரு தாழ்வு பகுதியாக மாறி அப்படியே மன்னார் வளைகுடாவிற்கு திங்கக்கிழமை போய் அமைஞ்சு செவ்வாய்க்கிழமை மாலத்தீவு பகுதியை நோக்கி போகும். இப்போ இது இன்றைக்கு கோடியக்கரை முனையை நெருங்கும் பொழுது கொஞ்சம் முல்லைத்தீவு முல்லைத்தீவிற்கு வடக்கே காங்கேசன்துறை யாழ்ப்பாணத்துக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பெருசாக மழைப்பொழிவை கொடுக்காது. அதுக்காக கொடுக்காதுன்னு சொல்லி அசால்ட்டாக இருக்க வேண்டாம். இப்போ வரைக்கும் முல்லைத்தீவு வரைக்கும் தான் போயிட்டு இருக்கு. முல்லைத்தீவு தாண்டி அது காங்கேசன்துறைக்கு வடக்கு புறமாகத்தான் அது மேற்கு நோக்கி போகும். அதனால இலங்கைக்கு பெரிதா மழை இருக்காது. தூறல், சாரல், லேசான மழை, குளிர்ந்த காற்று இதுபடி தான் இருக்கும். ஆனால் வாகனம் மேகமூட்டத்துடனே இருக்கும், தூறல் சாரெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ மழை பெய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மன்னார் வளைகுடாக்குள்ள போய் இறங்கும் பொழுதுதான் மழை பெய்யும். எப்போ? பன்னெண்டாம் தேதி மன்னார் வளைகுடாக்குள்ள இறங்குறது பன்னெண்டாம் தேதி. பதினொன்றாம் தேதி நாளைக்கு வந்து எங்க இருக்கும்? அதாவது பாக் ஜலசந்தி பகுதியை விட்டு மன்னார் வளைகுடா நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். முழுமையா பன்னெண்டாம் தேதி பாக் மன்னார் வளைகுடா போகும். பன்னெண்டாம் தேதி மா பிற்பகல், பன்னெண்டாம் தேதி இரவெல்லாம் அது குமரி கடல் பகுதியை நோக்கி நகரும். பதிமூணாம் தேதி மாலத்தீவு பகுதி அடையும். அப்பதான் மழை பெய்யும். அப்ப பன்னெண்டு பதிமூணு தான் இலங்கைக்கு மழை தரும். ஏனென்றால் வட்டத்தை சுற்றி தான் மழை பெய்யும். இலங்கை வட்டத்துக்குள் இருக்கும். அது என்னது வட்டம்? குறைந்த அழுத்த பகுதி. செயலிழந்து விட்டால் அந்த குறுகிய கண் என்பது அப்படியே பலூன் மாதிரி விரிஞ்சிரும். விரிஞ்சிட்டுனா என்னாகும்? இலங்கை ஒரு குறைந்த அழுத்த பகுதியில் இருக்கும். குறைந்த அழுத்த பகுதியில் மழை பெய்யாது. வட்டத்தை சுற்றி தான் மையம். அதுலேயும் கிழக்கு காற்று ஏறுமிடம் வட்டத்துக்கு வடக்கே, வட்டத்திற்கு மேற்கே, வட்டத்திற்கு வடமேற்கே, வட்டத்திற்கு வடகிழக்கே. அது எல்லாம் தமிழக பகுதி. ஆகவே தமிழக பகுதி போகும்போது ராமேஸ்வரம் பகுதியும் குறைந்த அழுத்த பகுதியாக மாறிடும். இப்போ அங்கேயும் மழை பெய்யாது. அதை விட்டு தாண்டினால்தான் ராமநாதபுரம் ராமேஸ்வரத்துக்கெல்லாம் எப்போ பெய்யும்? பதிமூணாம் தேதி பன்னெண்டாம் தேதி தான் பெய்யும். ஆக பன்னெண்டு பதிமூணு தான் இலங்கைக்கு நல்ல மழை இருக்கு. இன்னைக்கு நாளைக்கும் பெருசாக இருக்காது. தூறல் சாரல் தான். அச்சப்படமோ அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. டிட்வா புயல் வந்த காரணத்தினாலே அதுபோல் கொட்டி விடுமோ என்று இந்த சுழற்சியெல்லாம் பார்க்கும்போது கடும் அச்சம். நாம கூட அறிக்கை போட்டிருந்தோம், அச்சம் தீர்க்கும் ஆய்வறிக்கைன்னு ஒன்று போட்டிருந்தோம். நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஹம்பந்தோட்டாவிலெல்லாம் கிடக்காது, கல்முனிலையும் கிடக்காது, திரிகோணமலையிலையும் கிடக்காது, யாழ்ப்பாணம் காங்கேசந்துறையிலையும் கிடக்காது. பாக் ஜலசந்தி வரும்.
இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி வரும். அப்படியே வளம் வந்து மன்னார் வளைகுடா போய் செயலிழந்து நீடிக்கும். அப்பத்தான் மழை வரும். ஒருவேளை திரிகோணமலைக்கு நெருக்கமாக வரும் பொழுது யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவுக்கு மழைப்பொழிவை கொடுக்கணும்னு சொன்னோம். ஆனால் திரிகோணமலைக்கு நெருக்கமாகவே வரல, தொலைவிலேயே போணுச்சு. இப்போ கூட முல்லைத்தீவுக்கு தொலைவில் தான் இருக்கு. காங்கேசன்துறைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் கொஞ்சம் நெருக்கமாக வரும்பொழுது கொஞ்சம் கனமழை பொழியும். கனமழை பொழிஞ்சு அப்படியே மேற்கு நோக்கி தெற்கு நோக்கி திரும்பிட்டுனா அந்த மழையும் விலகிடும். மீண்டும் பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி திங்கள் செவ்வாய் நல்ல மழை தரும். அது ஒட்டுமொத்த இலங்கைக்கும் தரும், ஒட்டுமொத்த இலங்கைக்கும் தரும். ஆகவே இலங்கைக்கு மழை இந்த நிகழ்வு குறைந்த அழுத்த பகுதியாக இலங்கை மீது இருக்கிற காரணத்தினால இலங்கையில் மழை இல்லாமல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெய்ய போகுது. அது நகர்ந்த பிறகு கிழக்கு காற்று இலங்கையில் ஏறும், நீராவி காற்று இலங்கையில் ஏறும். அப்போ தான் அது இலங்கையில் ஏறி மன்னார் வளைகுடா போகும், இலங்கையில் ஏறி குமரிக்கடல் போகும், இலங்கையில் ஏறி மாலத்தீவு போகும். அந்த நாள் பன்னெண்டு பதிமூணு ஆகிய நாள், பதினாலாம் தேதி கூட லேசாக இருக்கும். பன்னெண்டு பதிமூணு பதினாலு இலங்கைக்கு மழை இருக்குது. பதினொன்று பத்தும் இன்னைக்கும் நாளைக்கும் தூறல் சாரல் லேசான மழை நனைக்கும் மழை என்று இலங்கையில் இருந்து கொண்டே இருக்கும். ஆக தொடர்ந்து நம்முடைய வானிலை அறிக்கையோடு இணைந்தே இருங்க. மழை வந்து புயல் வந்து வெள்ளம் வந்து நிலச்சரிவு ஏற்படுத்திய காரணத்தினால உங்கள் மழையையும் நிகழ்வையும் பார்த்தா பயப்படுறீங்க. நாம் தொடர்ந்து அச்சம் இல்லாமல் அழகாக பீதி இல்லாமல் அச்சம் தவிர்க்கும் ஆய்வறிக்கை போன்றவையெல்லாம் சமர்ப்பிக்கிறோம். ஆகவே இணைந்தே இருந்து நீங்கள் அதை புரிந்து உணர்ந்து நீங்கள் பணி செய்ய வேண்டும். ஏன் மழை இல்லைன்னா குளிர்காற்று வருது. கிழக்கு காற்று மே கிழக்கு காற்றும் குளிர்காற்றும் இணையும் இடம் தமிழ்நாடாக இருக்கு. கிழக்கு காற்றும் குளிர்காற்றும் இணையும் இடம் மன்னார் வளைகுடா போனதுக்கு அப்புறம் தான் இணையும் இடமாக இலங்கை மாறும். குமரிக்கடல் போனதுக்கு அப்புறம் தான் இணையும் இடம் இலங்கையாக மாறும். அப்படி இருந்தாலும் வெள்ள பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது. ஆனால் அணையிலிருந்து நீர் திறக்க வாய்ப்பு இருக்கு. கன மிக கனமழை பொழிவு இருக்கும், கனமழை மிக கனமழை பொழிவுலாம் இருக்கும். அணை நீர் திறப்பு இருக்கும். வெடிப்பு பகுதிகளில் தண்ணி புகுந்தால் வெடிப்பு ஏற்படும், நிலச்சரிவு ஏற்படலாம். ஏன்னா வெடிச்சிருக்கு, அதில் தண்ணி போனால் கொஞ்சம் சரியாக செய்யும். அதனால எச்சரிக்கையுடன் இருக்கணும். தொடர்ந்து பதினாலாம் தேதி வரைக்கும் பதிமூணாம் தேதி வரைக்குமாவது பன்னெண்டு பதிமூணு மட்டும் எச்சரிக்கையில் இருங்க. இன்னைக்கு நாளைக்கெல்லாம் பெருசாக மழை பெய்யாது. டிட்வா புயலெல்லாம் நினைத்து கொண்டு பீதி அடைந்து கொண்டு இருக்க வேண்டாம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.